கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்ல எண்ணம் கொண்டவர்கள் தான் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க. சூதுவாது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பொறுப்போடும் கண்ணும் கருத்துமாக செய்கிறவங்க தான் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் உள்ளே பூந்துட்டு ஈஸியாக வந்து வெளியே வந்துடுவாங்க. கன்னிராசிக்காரங்க மனசில் தோன்றதை வந்து செஞ்சிருவாங்க. மனசில் ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று நடக்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி எந்த விஷயமே வந்து கன்னிராசிக்காரங்கிட்ட இருக்காது. டேரெக்டாக எதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பனாக வந்து பேசக்கூடியவங்க தான் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்களுக்காக வந்து உசுரையே கொடுக்கக்கூடியவங்க தான் வந்து இவங்க. பார்க்குறதுக்கு அப்பாவியாக தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப புத்திசாலிக்காரங்க தான் வந்து இவங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் வந்து அந்த இடத்த விட்டே போக மாட்டாங்க. அதில் கண்டிப்பாக வந்து அதில் வெற்றி நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சி ஆகணும் அப்படிங்கிற வெறியோடு இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கையில் துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னா உங்களை விட கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. மற்ற ராசிக்காரங்களை விட உங்களுக்கு வந்து கணவனோ மனைவியோ வந்து கன்னிராசிக்காரங்க இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வந்து அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். குடும்பம் வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து ரன் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி மோசமாக இருந்துச்சோ அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து அமைய போகுது. ஜனவரி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கன்னிராசிக்கு பணவரவு ஓரளவு கணிசமாகவே வந்து உயரப்போகுது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமாக வந்து அமைய போகுதுங்க. பலம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு வந்து பெரும்பாலும் குறைவாக தான் இருக்கும். அதே நேரம் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் இவை இருந்தது அப்படின்னா இந்த ராசிக்காரங்க கன்னிராசிக்காரங்களால வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. இந்த ஆண்டு மிக மோசமான ஆண்டாக வந்து உங்களுக்கு அமையக்கூட வாய்ப்போடு இருக்குது. பயத்தோடு நீங்கள் சனி பகவானை வந்து பார்க்கவே வேண்டாம். மடியில் கணம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னா நீங்கள் எதற்காகவும் நீங்கள் வந்து அஞ்ச வேண்டியதில்லை. கவனமும் நிதானமும் இருந்தால் கன்னிராசிக்காரங்க நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அவங்களுக்கு வந்து அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நிறைய இழப்புகளை வந்து கன்னிராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பா பணம் வந்து ஏமாந்து போகிறது, திருமண மரம் வந்து அமையிற மாதிரி போகும், அதுக்கப்புறம் வந்து சரியாக அமையாது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்களை வந்து இந்த ஆண்டு வந்து நிறைய இழந்திருப்பீங்க. அந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் வந்து அதிகமாக சந்திச்சிருக்கக்கூடிய ராசி தான் வந்து கன்னிராசிக்காரங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு முக்கியமான நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரங்க சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ராசி, எதையுமே வந்து தைரியமாக செஞ்சிருவாங்க. பயம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. முன் வச்ச காலை வந்து பின் வைக்கவே மாட்டாங்க. என்ன ஆனாலும் சரி ஒரு கை பார்த்துடலாம், இறங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து கம்பல்சரி வெற்றி தான் வேணும் அப்படின்னு தைரியமாக இருக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த கன்னிராசி நேயர்கள்.
கன்னிராசிக்காரங்க கடந்த இரண்டு வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து நடந்ததை வச்சு பார்க்கணும்னா வாழவே பிடிக்கல அப்படின்னு இருந்த ராசி தான் வந்து கன்னிராசி நேயர்கள். வாழ்க்கையில் ஒரு நாள் வந்து துன்பம் கிடையாது, எல்லா நாளுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுக்கு துன்பமாக தான் இருந்தது. கன்னிராசி நேயர்கள் நினைக்கிறது ஒன்று, ஆனால் வாழ்க்கையில் நடந்தது ஒன்றா இருக்கும். இவங்க மனசில் வந்து ஏமாற்றம் குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருந்துட்டு இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். கன்னிராசி நேயர்கள் யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ, பண உதவியாக இருந்தாலும் சரி, பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு கூட நின்று சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. ஆனால் வந்து இவங்க வந்து இவங்களை சுற்றி நிறைய சதி வேலைகள் நடக்குது, இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற நபர்களே வந்து நிறைய பேர் வந்து கன்னிராசி வந்து அழிஞ்சு போகணும் அப்படின்னு நிறைய இப்போ சதி வேலைகள் எல்லாமே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாமல் என்னதான் எதிரியாக இருந்தாலும் அவங்களும் சக மனிதர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எந்த அளவுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகள் வந்து செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யக்கூடிய தான் வந்து இந்த கன்னிராசி நேயர்கள். என்னதான் வந்து கன்னிராசி நேயர்கள் வந்து நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே வந்து நடக்கவே இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து உங்களுக்கு வந்து அமைய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே இருக்கக்கூடியவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அற்புதத்தையும் கொண்டு வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து இருக்க போகுது. மே கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆண்டு வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து இந்த கடந்த ஆண்டுகளாகவே வந்து அதிகமாகவே இருந்துச்சு. இந்த கன்னிராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சிக்கலை வந்து போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட லைஃப்பில் மட்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலையும் வந்து நான் போய் மாட்டிக்கிறேன், இதுக்கு வந்து என்ன தீர்வு, எப்படி பிரச்சனை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து எனக்குன்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லி தான் குழம்பக்கூடிய ராசி தான் வந்து கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது வந்து கடந்த ஆண்டுகளில் வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து அதிகமாக இருந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில போய் வாண்டடாக போய் மாட்டுறாங்களா, இல்லை அதை அந்த பிரச்சனையே தேடி இவங்கள வருதா அப்படிங்கிறது மட்டும் கண்டே பிடிக்க முடியல. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனை சுற்றி சுற்றி வந்துட்டே தான் இருக்குது. கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதியாக இருக்க போகிறேன், மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் எப்போ நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி தினம் தினம் புலம்பக்கூடிய ராசியாக வந்து இந்த கன்னிராசி இருக்கீங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து வெளியே வரவே முடியல அப்படின்னு தான் நினைக்கக்கூடியவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வந்து பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் பொறுப்போடு இருப்பாங்க. இதே வந்து கன்னிராசி நேயர்கள் வந்து ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் பணம் விரைவு வந்து அதிகமாக செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தீய பழக்கங்கள், குடி, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து வாண்டடாக போய் மாட்டிக்கிறீங்க. அதிலிருந்து எப்படியாவது வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையும்.
அடுத்தவருக்கு உதவி செய்ய நிறையவே பணம் வாங்கி அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்டு இருக்கவங்க தான் வந்து கன்னிராசிக்காரங்க. நமக்கு நம்ம நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, கூட இருக்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறதுல ஒரு ராசி தான் வந்து இந்த கன்னிராசிக்காரங்க. கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள் துன்பங்கள் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு வந்து அமையப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. கன்னிராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கைக்காக வந்து முயற்சிக்கு மேலே முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. இத்தனை நாட்களாக வந்து நீங்கள் என்ன தான் முயற்சி செஞ்சாலுமே வந்து அதனுடைய மைனஸ் பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் ஒரு எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு பக்கம் வேலை செய்கிற இடத்துல அங்கே ஏதோ ஒரு சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதிலிருந்து வெளியே வர முடியாது. ஆனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஏறுமுகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக வந்து அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து நீங்கள் வெற்றியை மட்டுமே கொண்டாடக்கூடிய ராசியாக உங்களுக்கு வந்து அமையப்போகுது. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாற்றம் அடைகிறீங்க. இனிமேல் அந்த நம்பிக்கையை வந்து யார் மேலேயும் வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து யாரையுமே நம்பாதீங்க. ஏன்னா அந்த நம்பிக்கையை வச்சு தான் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெளி ஆட்களை வந்து யாருமே நங்காதீங்க நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுடைய கணவன் மனைவி, அதுக்கப்புறம் வந்து பெற்றோர்கள், குழந்தைகள், இவங்க மேலே மட்டும் நீங்கள் நம்பிக்கை வைங்க. கூட இருக்கிற யாரையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்பாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில் எதுவுமே வந்து யார்ட்டையுமே சொல்ல வேண்டாம். உங்களுடைய எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ ஜுவல் இருக்குது, அடுத்து என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் வந்து திருமண நிலை, இதை பற்றி எதையுமே வந்து யார்ட்டையுமே வந்து ஓப்பனாக சொல்லாதீங்க. எல்லாமே நடக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு போகுது. அதுக்கு முன்னாடி வந்து நான் அதை பண்ணலான் இருக்கேன், இதை பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் வந்து கண் ப கண் திருஷ்டி மாதிரி வந்து ஆயிடுது. அதனாலேயே உங்களுடைய வாழ்வியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான வாழ்க்கைக்கு அந்த இதுவும் ஒரு காரணமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமணமாகாத கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வந்து திருமணம் வந்து கைகூடும். திருமணம் வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, பொருத்தமெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, எட்டு பொருத்தம் ஒன்பது பொருத்தம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கல்னால யாராவது ஒருத்தர் சொல்லி இந்த மாதிரி மாப்பிள்ளை சரியில்லை, பொண்ணு சரியில்லை, ஏதாவது ஒரு சொந்தக்காரங்க மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அந்த திருமண நிலையை வந்து கைகூடாமல் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை பண்ணாலும் உங்களுக்கு கல்யாணம்ங்கிறது நடந்தே தீரும். அதனால் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்வு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆண்டாக வந்து அமையப்போகுது. காதலிப்பவர்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக வந்து இருக்கும். ஏன்னா நீண்ட நாட்களாக வந்து காதலை வந்து வெளிப்படுத்தலாமா, இல்லை சொன்னால் வந்து அப்செட் ஆகுமா, இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு ஒரு பயத்தோடு இருப்பீங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய காதலை வந்து நீங்கள் வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அது வந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு ராசியாக அந்த கன்னிராசி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து காதலை சொல்லும்போது அது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து கண்டிப்பாக வந்து கைகூடும்.
கன்னிராசிக்காரங்களுக்கு முதல் மூன்று மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ராஜயோகம் வரதுனால உங்களுடைய பணம் கஷ்டம் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கிரும். நீங்கள் எங்கெல்லாம் பணம் கொடுத்து ஏமாந்தீங்களோ அந்த பணமெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ராஜயோகத்துக்கு வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக முதல் மூன்று மாதம் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே இருக்கும். என்னது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்த மாதிரியே இருக்குது, இந்த ஆண்டு பெருசாக எந்த ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் காணுமே அப்படின்னு நீங்கள் புலம்பாதீங்க. முதல் மூன்று மாதம் உங்களுடைய ராசிக்கு மட்டும் அந்த மாதிரி இருக்க சிக்கல்கள் இருக்குது. முதல் மூன்று மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசியாக வந்து இந்த கன்னி ராசி வந்து இருக்க போகிறீங்க.